கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய நாளுக்கான வேதாகம வாசிப்பு பகுதி லேவியராகமம் முதலாம் அதிகாரம் முதல் நான்காம் அதிகாரம் வரை லேவியராகமம் முதலாம் அதிகாரம் தகனபலிகள் ஒன்று கர்த்தர் ஆசரிப்பு கூட்டாரத்திலிருந்து மோசியைக் கூப்பிட்டு அவனை நோக்கி இரண்டு நீ இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால் உங்களில் ஒருவன் கர்த்தருக்கு பலி செலுத்த வந்தால் மாட்டுமந்தையிலாவது ஆட்டுமந்தையிலாவது ஒரு மிருகத்தை தெரிந்தெடுத்து பலி செலுத்த வேண்டும் மூன்று அவன் செலுத்துவது மாட்டுமந்தையிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன பலியானால் அவன் பழுதற்ற ஒரு காளையை செலுத்துவானாக கர்த்தருடைய சந்நிதியில்தான் அங்கீகரிக்கப்படும்படி அவன் அதை ஆசரிப்பு கூடார வாசலில் கொண்டு நான்கு அது தன் பாவனி விற்பிக்கென்று அங்கீகரிக்கப்படும்படி தன் கையை அதின் தலையின் மேல் வைத்து ஐந்து கர்த்தருடைய சந்நிதியில் அந்த காளையை கொல்ல கடவன் அப்பொழுது ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்கள் அதின் இரத்தத்தை எடுத்து அதை ஆசரிப்பு கூட்டாரவாசலில் இருக்கிற பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவர்கள் ஆறு பின்பு அவன் அந்த சர்வாங்க தகன பலியை தூளுரித்து அதை சந்து சந்தாக துண்டிக்க கடவன் ஏழு அப்பொழுது ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரர் பலிபீடத்தின் மேல் அக்கினியை போட்டு அக்கினியின் மேல் கட்டைகளை அடுக்கி எட்டு அவன் குமாரராகிய ஆசாரியர்கள் துண்டங்களையும் தலையையும் கொழுப்பையும் பலிபீடத்தில் உள்ள அக்கினியில் இருக்கிற கட்டைகளின் மேல் அடுக்கி வைக்க கடவர்கள் ஒன்பது அதின் குடல்களையும் தொட்டைகளையும் அவன் தண்ணீரினால் கழுவுவானாக அவைகளையெல்லாம் ஆசாரியன் பலிபீடத்தின் மேல் சர்வாங்க தகனபலியாக தகனிக்க கடவன் இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகனபலி பத்து அவன் செலுத்துவது செம்மறியாட்டு மந்தையில் உள்ள ஆடுகளிலாவது வெள்ளாட்டு மந்தையில் உள்ள ஆடுகளிலாவது எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன பலியானால் வழுதற்ற ஒரு கடாவை கொண்டு வந்து பதினொன்று கர்த்தருடைய சந்நிதியில் பலிபீடத்தின் வடபுறத்தில் அதை கொல்லக்கடவன் அப்பொழுது ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்கள் அதின் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவர்கள் பன்னிரண்டு பின்பு அவன் அதை சந்துசந்தாக துண்டித்து அதின் தலையையும் கொழுப்பையும் கூட வைப்பானாக அவைகளை ஆசாரியன் பலிபீடத்தில் உள்ள அக்கினியில் இருக்கிற கட்டைகளின் மேல் அடுக்கி வைக்க கடவன் மூன்று குடல்களையும் தொட்டைகளையும் அவன் தண்ணீரினால் கழுவுவானாக அவைகளையெல்லாம் ஆசாரியன் கொண்டு வந்து பலிபீடத்தின் மேல் தகனிக்க கடவன் இது சர்வாங்க தகனபலி இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகனபலி பதினான்கு அவன் கர்த்தருக்கு செலுத்துவது பறவைகளிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன பலியானால் காட்டு புறாக்களிலாவது புறா குஞ்சுகளிலாவது எடுத்து செலுத்த கடவன் பதினைந்து அதை ஆசாரியன் பலிபீடத் தண்டையில் கொண்டு வந்து அதின் தலையை கிள்ளி பலிபீடத்தில் தகனித்து அதின் இரத்தத்தை பலிபீடத்தின் பக்கத்தில் சிந்துவிட்டு பதினாறு அதின் இறைப்பையை அதின் மலத்தோடும் கூட எடுத்து அதை பலிபீடத்தண்டையில் கீழ்ப்புறமாக சாம்பல் இருக்கிற இடத்திலே எரிந்துவிட்டு பதினேழு பின்பு அதின் செட்டைகளுடன் அதை இரண்டாக்காமல் பிளப்பானாக பின்பு ஆசாரியன் அதை பலிபீடத்தில் உள்ள அக்கினியில் இருக்கிற கட்டைகளின் மேல் தகனிக்க கடவன் இது சர்வாங்க தகனபலி இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகனபலி லேவியராகமம் இரண்டாம் அதிகாரம் போஜனபலி ஒன்று ஒருவன் போஜனபலியாகிய காணிக்கையை கர்த்தருக்கு செலுத்த வேண்டுமானால் அவன் காணிக்கை மெல்லிய மாவாயிருப்பதாக அவன் அதன் மேல் எண்ணெய் வார்த்து அதின் மேல் தூபவர்க்கம் போட்டு இரண்டு அதை ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்களிடத்தில் கொண்டு வருவானாக அப்பொழுது ஆசாரியன் அந்த மாவிலும் எண்ணெயிலும் ஒரு கைப்பிடி நிறைய தூபவர்க்கம் எல்லாவற்றோடும் எடுத்து அதை பலிபீடத்தின் மேல் ஞாபக குறியாக தகனிக்க கடவன் அது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகனபலி மூன்று அந்த போஜன பலியில் மீதியாயிருப்பது ஆரோனையும் அவன் குமாரரையும் சேரும் கர்த்தருக்கு இடும் தகனபலிகளில் இது மகா பரிசுத்தமானது நான்கு நீ படைப்பது அடுப்பில் பாகம் பண்ணப்பட்ட போஜன பலியானால் அது எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் செய்த புளிப்பில்லா அதிரசங்களாயாவது எண்ணெய் பூசப்பட்ட புளிப்பில்லா அடைகளாயாவது இருப்பதாக ஐந்து நீ படைப்பது தட்டையான சட்டியில் பாகம் பண்ணப்பட்ட போஜன பலியானால் அது எண்ணெயிலே பிசைந்த புளிப்பில்லா மெல்லிய மாவினால் செய்யப்பட்டதாயிருப்பதாக ஆறு அதை துண்டு துண்டாக பிற்று அதன் மேல் எண்ணெய் வார்ப்பாயாக இது ஒரு போஜன பலி ஏழு நீ படைப்பது பொறிக்கும் சட்டியில் பாகம் பண்ணப்பட்ட போஜன பலியானால் அது எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் செய்யப்படுவதாக எட்டு இப்படி செய்யப்பட்ட போஜன பலியை கர்த்தருக்கு செலுத்துவாயாக அது ஆசாரியனிடத்தில் கொண்டு வரப்படும் போது அவன் அதை பலிபீடத் தண்டையில் கொண்டு வந்து ஒன்பது போஜனபலியிலிருந்து ஆசாரியன் ஒரு பங்கை எடுத்து பலிபீடத்தின் மேல் கடவன் இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகனபலி பத்து இந்த போஜன பலியில் மீதியானது ஆரோனையும் அவன் குமாரரையும் சேரும் கர்த்தருக்கு இடும் தகனங்களில் இது மகா பரிசுத்தமானது பதினொன்று நீங்கள் கர்த்தருக்கு செலுத்தும் எந்த போஜன பலியும் புளித்த மாவினால் செய்யப்படாதிருப்பதாக புளித்த மாவுள்ளதொன்றையும் தேனுள்ளதொன்றையும் கர்த்தருக்கு தகன பலியாக தகனிக்க வேண்டாம் பன்னிரண்டு முதற்கனிகளை காணிக்கையாக கொண்டு அவைகளை கர்த்தருக்கு செலுத்தலாம் ஆனாலும் வலிபீடத்தின் மேல் அவைகள் சுகந்த வாசனையாக தகனிக்கப்படலாகாது பதின்மூன்று நீ படைக்கிற எந்த போஜன பலியும் உப்பினால் சாரமாக்கப்படுவதாக உன் தேவனினுடைய உடன்படிக்கையின் உப்பை உன் போஜன பலியிலே குறையவிடாமல் நீ படைப்பது எல்லாவற்றோடும் உப்பையும் படைப்பாயாக பதினான்கு மூதட்பலன்களை போஜன பலியாக நீ கர்த்தருக்குச் செலுத்த வந்தால் நிறைந்த பச்சையான கதிர்களை நெருப்பிலே வாட்டி உதிர்த்து அதை உன் முதட்பலனின் போஜன பலியாக கொண்டு வர கடவாய் பதினைந்து அதின் மேல் எண்ணெய் வார்த்து அதின் மேல் தூபவர்க்கத்தை போடுவாயாக இது ஒரு போஜன பலி பதினாறு பின்பு ஆசாரியன் உதிர்த்த தானியத்திலும் எண்ணெயிலும் எடுத்து ஞாபகக்குறியான பங்கை அதின் தூபவர்க்கம் எல்லாவற்றோடும் கூட தகனிக்க கடவன் இது கர்த்தருக்கு இடும் தகனபலி லேவியராகமம் மூன்றாம் அதிகாரம் சமாதான பலி ஒன்று ஒருவன் சமாதான பலியை படைக்க வேண்டுமென்று மாட்டு மந்தையில் எடுத்துச் செலுத்துவானாகில் அது காளையானாலும் சரி வசுவானாலும் சரி வழுதற்றிருப்பதை கர்த்தருடைய சந்நிதியில் செலுத்த கடவன் இரண்டு அவன் தன் பலியின் தலைமேல் தன் கையை வைத்து ஆசரிப்பு கூட்டாரவாசலுக்கு முன்பாக அதை கடவன் அப்பொழுது ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர் அதின் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்கக்கடவர்கள் மூன்று பின்பு சமாதான பலியிலே குடல்களை மூடிய கொழுப்பையும் குடல்களிலுள்ள கொழுப்பு முழுவதையும் நான்கு இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகளின் மேல் சிறு குடல்களின் இடத்தில் இருக்கிற கொழுப்பையும் குண்டிக்காய்களோடே கூட கல்லீரலின் மேல் இருக்கிற ஜவ்வையும் எடுத்து கர்த்தருக்கு தகனபலியாக செலுத்துவானாக அதை ஆரோனின் குமாரர் பலிபீடத்து அக்கினியில் உள்ள கட்டைகளின் மேல் போட்டிருக்கும் சர்வாங்க தகனபலியின் மீதில் போட்டு தகனிக்க கடவர்கள் இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகனபலி ஆறு அவன் கர்த்தருக்கு சமாதான பலியை படைக்க வேண்டும் என்று ஆட்டு மந்தையிலிருந்து எடுத்துச் செலுத்துவானாகில் அது ஆண் ஆனாலும் சரி பெண் ஆனாலும் சரி வழுதற்றிருப்பதை செலுத்துவானாக ஏழு அவன் ஆட்டுக்குட்டியை பலியாக செலுத்த வேண்டுமானால் அதை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்து எட்டு தன் பலியின் தலைமேல் தன் கையை வைத்து ஆசரிப்பு கூட்டாரத்துக்கு முன்பாக அதை கொல்ல கடவன் அப்பொழுது ஆரோனின் குமாரர் அதின் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவர்கள் ஒன்பது பின்பு அவன் சமாதான பலியிலே அதின் கொழுப்பையும் நடுவெலும்பிலிருந்து எடுத்த முழு வாலையும் குடல்களை மூடிய கொழுப்பையும் அவைகளின் மேல் இருக்கிற கொழுப்பு முழுவதையும் பத்து இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகளின் மேல் சிறு குடல்களின் இடத்தில் இருக்கிற கொழுப்பையும் குண்டிக்காய்களோடே கூட கல்லீரலின் மேல் இருக்கிற ஜவ்வையும் எடுத்து கர்த்தருக்கு தகன வழியாகச் செலுத்த கடவன் பதினொன்று அதை ஆசாரியின் பலிபீடத்தின் மேல் தகனிக்க கடவன் இது கர்த்தருக்கு இடும் தகன ஆகாரம் பன்னிரண்டு அவன் செலுத்துவது வெள்ளாடாயிருக்குமானால் அவன் அதை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டுவந்து பதிமூன்று அதின் தலைமேல் தன் கையை வைத்து ஆசரிப்பு கூட்டாரத்துக்கு முன்பாக அதை கொல்ல கடவன் அப்பொழுது ஆரோனின் குமாரர் அதின் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவர்கள் பதினான்கு அவன் அதிலே குடல்களை மூடிய கொழுப்பையும் அவைகள் மேலிருக்கிற கொழுப்பு முழுவதையும் பதினைந்து இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகளின் மேல் சிறு இடத்தில் இருக்கிற கொழுப்பையும் குண்டிக்காய்களோடே கூட கல்லீரலின் மேல் இருக்கிற ஜவ்வையும் எடுத்து கர்த்தருக்கு தகன வழியாக செலுத்த கடவன் பதினாறு ஆசாரியன் பலிபீடத்தின் மேல் அவைகளை தகனிக்க கடவன் இது சுகந்த வாசனையான தகன ஆகாரம் கொழுப்பு முழுவதும் கர்த்தருடையது பதினேழு கொழுப்பையாவது இரத்தத்தையாவது நீங்கள் புசிக்கலாகாது இது உங்கள் வாசஸ்தலங்கள் எங்கும் உங்கள் தலைமுறை தோறும் நித்திய கட்டளையாயிருக்கும் என்று சொல் என்றார் லேவியராகமம் நான்காம் அதிகாரம் அறியாமையை மீறின பாவபலிகள் ஒன்று பின்னும் கர்த்தர் மோசியை நோக்கி இரண்டு நீ இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால் ஒருவன் கர்த்தருடைய கட்டளைகளில் யாதொன்றை அறியாமையினால் மீறி செய்யத்தகாததை செய்து பாவத்துக்கு உட்பட்டால் அறிய வேண்டியதாவது மூன்று அபிஷேகம் பெற்ற ஆசாரியன் ஜனங்கள் குற்றத்திற்கு உட்படத்தக்கதாக பாவம் செய்தால் தான் செய்த பாவத்தின் நிமித்தம் பழுதற்ற ஒரு இளங்காளையை பாவ நிவாரண பலியாக கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வர கடவன் நான்கு அவன் அந்த காளையை ஆசரிப்பு கூட்டாரவாசலிலே கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டுவந்து வந்து அதின் தலைமேல் தன் கையை வைத்து கர்த்தருடைய சந்நிதியில் அதை கொல்ல கடவன் ஐந்து அப்பொழுது அபிஷேகம் பெற்ற ஆசாரியன் அந்த காளையின் ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து அதை ஆசரிப்பு கூட்டாரத்தில் கொண்டு வந்து ஆறு தன் விரலை ரத்தத்தில் தோய்த்து வரிசுத்து ஸ்தலத்தின் திரைக்கு எதிரே கர்த்தருடைய சந்நிதியில் ஏழு தரம் தெளிக்க ஏழு பின்பு ஆசாரியன் அந்த இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூட்டாரத்திலே கர்த்தருடைய சந்நிதியில் இருக்கும் சுகந்த தூப கொம்புகளின் மேல் பூசி காளையினுடைய மற்ற ரத்தம் முழுவதையும் ஆசரிப்பு கூட்டாரவாசலுக்கு முன்பாக இருக்கிற தகன வழி அடியிலே ஊற்றிவிட்டு காளையின் எல்லா கொழுப்புமாகிய குடல்களை மூடிய கொழுப்பையும் அவைகள் மேல் இருக்கிற கொழுப்பு முழுவதையும் ஒன்பது இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகள் மேல் சிறு குடல்களின் இடத்தில் இருக்கிற கொழுப்பையும் குண்டிக்காய்களோடே கூட கல்லீரலின் மேல் இருக்கிற ஜவ்வையும் பத்து சமாதான பலியின் காளையிலிருந்து எடுக்கிறது போல அதிலிருந்து எடுத்து அவைகளை தகன பீடத்தின் மேல் தகனிக்க கடவன் பதினொன்று காளையின் தோலையும் அதின் மாம்சம் முழுவதையும் அதின் தலையையும் தொட்டைகளையும் அதின் குடல்களையும் அதின் சாணியையும் பன்னிரண்டு காளை முழுவதையும் பாளையத்துக்கு புறம்பே சாம்பல் கொட்டுகிற சுத்தமான இடத்திலே கொண்டு போய் கட்டைகளின் மேல் போட்டு அக்கினியாலே சுட்டிரிக்க கடவன் சாம்பல் கொட்டியிருக்கிற இடத்திலே அதைச் சுட்டிருக்க கடவன் பதிமூன்று இஸ்ரவேல் சபையார் எல்லாரும் அறியாமையினால் பாவம் செய்து காரியம் தங்கள் கண்களுக்கு மறைவாயிருக்கிறதினால் கர்த்தருடைய கட்டளைகளில் யாதொன்றை மீறி செய்யத்தகாததைச் செய்து பாவத்துக்குட்பட்டு குற்றவாளிகளானால் பதினான்கு அவர்கள் செய்த பாவம் தெரிய வரும்போது சபையார் அந்த நிமித்தம் ஒரு இளங்காளியை ஆசரிப்பு கூட்டாரத்துக்கு முன்பாக பலியிட கொண்டு வர வேண்டும் பதினைந்து சபையின் மூப்பர் கர்த்தருடைய சந்நிதியில் தங்கள் கைகளை அதின் தலைமேல் வைக்க கடவர்கள் பின்பு கர்த்தருடைய சந்நிதியில் அந்த காளையை கொல்ல வேண்டும் பதினாறு அப்பொழுது அபிஷேகம் பெற்ற ஆசாரியன் அதின் ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூட்டாரத்தில் கொண்டு வந்து பதினேழு தன் விரலை ரத்தத்தில் தோய்த்து கர்த்தருடைய சந்நிதியில் திரைக்கு எதிரே ஏழுதரம் திழித்து பதினெட்டு ஆசரிப்பு கூட்டாரத்தில் கர்த்தருடைய சந்நிதியில் இருக்கும் பலிபீடத்தின் கொம்புகளின் மேல் அந்த இரத்தத்தில் கொஞ்சம் பூசி மற்ற ரத்தம் எல்லாம் ஆசரிப்பு கூட்டாரவாசலில் இருக்கிற தகன பீடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு பத்தொன்பது அதின் கொழுப்பு முழுவதையும் அதிலிருந்து எடுத்து வலிபீடத்தின் மேல் தகனித்து இருபது பாவனிவாரண பலியின் காளையை செய்த பிரகாரம் இந்த காளையையும் செய்து இவ்வண்ணமாய் ஆசாரியன் அவர்களுக்கு பாவனி விற்பி செய்ய கடவன் அப்பொழுது அது அவர புள்ளிகளுக்கு மன்னிக்கப்படும் இருபத்தொன்று பின்பு காளையை பாளையத்துக்கு புறம்பிக் கொண்டு போய் முந்தின காளையை சுட்டிரித்தது போல சுட்டிரிக்க கடவன் இது சபைக்காக செய்யப்படும் பாவ பாவனிவாரணபலி இருபத்திரண்டு ஒரு பிரபு தன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளில் யாதொன்றை மீறி அறியாமையினால் செய்யத்தகாததை செய்து பாவத்துக்குட்பட்டு குற்றவாளியானால் இருபத்து மூன்று தான் செய்தது பாவம் என்று தனக்கு தெரிய வரும்போது அவன் வெள்ளாடுகளில் பழுதற்ற ஒரு இளங்கடாவை பலியாக கொண்டு வந்து இருபத்து நான்கு அந்த கடாவின் தலைமேல் தன் கையை வைத்து கர்த்தருடைய சந்நிதியில் சர்வாங்க தகனபலி கொல்லப்படும் இடத்தில் அதை கொல்லக்கடவன் இது பாவ நிவாரண பலி இருபத்தைந்து அப்பொழுது ஆசாரியன் அதன் ரத்தத்தில் கொஞ்சம் தன் விரலால் எடுத்து தகனபலி பீடத்து கொம்புகளின் மேல் பூசி மற்ற பீடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு இருபத்தாறு அதின் கொழுப்பு முழுவதையும் சமாதான வலியின் கொழுப்பை போல வலிபீடத்தின் மேல் தகனித்து இவ்வண்ணமாய் ஆசாரியன் அவன் செய்த பாவத்தை குறித்து அவனுக்காக பாவ விற்பி செய்ய கடவன் அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும் இருபத்தேழு சாதாரண ஜனங்களில் ஒருவன் அறியாமையினால் கர்த்தரின் கட்டளைகளில் யாதொன்றை மீறி செய்யத்தகாததைச் செய்து பாவத்துக்குட்பட்டு குற்றவாளியானால் இருபத்தெட்டு தான் செய்தது பாவம் என்று தனக்கு தெரிய வரும்போது அவன் தான் செய்த பாவத்தின் நிமித்தம் வெள்ளாடுகளில் பழுதற்ற ஒரு பெண்குட்டியை பலியாகக் கொண்டு வந்து இருபத்தொன்பது பாவ பலியின் தலைமேல் தன் கையை வைத்து சர்வாங்க தகன பலியிடும் இடத்தில் அந்த பாவ நிவாரண பலியை கொல்ல கடவன் முப்பது அப்பொழுது ஆசாரியன் அதன் ரத்தத்தில் கொஞ்சம் தன் விரலால் எடுத்து தகன பலி பீடத்து கொம்புகளின் மேல் பூசி மற்ற ரத்தம் எல்லாம் பலிபீடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு முப்பத்தொன்று சமாதான பலியிலிருந்து கொழுப்பை எடுப்பது போல அதின் கொழுப்பு முழுவதையும் எடுத்து ஆசாரியன் பலிபீடத்தின் மேல் கர்த்தருக்கு சுகந்த வாசனையாக தகனித்து இவ்வண்ணமாய் அவனுக்கு பாவனி விற்பி செய்ய கடவன் அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும் முப்பத்திரண்டு அவன் பாவனிவாரண பலியாக ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு வருவானாகில் வழுதற்ற பெண்குட்டியை கொண்டு வந்து முப்பத்து மூன்று அந்த பாவனிவாரண பலியின் தலைமேல் தன் கையை வைத்து சர்வாங்க தகன பலி கொல்லப்படும் இடத்தில் அதை பாவ நிவாரண பலியாக கொல்ல கடவன் முப்பத்து நான்கு அப்பொழுது ஆசாரியன் அந்த பாவ நிவாரண பலியின் ரத்தத்தில் கொஞ்சம் தன் விரலால் எடுத்து தகன பலிபீடத்து கொம்புகளின் மேல் பூசி மற்ற ரத்தம் எல்லாம் பலிபீடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு முப்பத்தைந்து சமாதான பலியான ஆட்டுக்கொட்டியின் கொழுப்பை எடுக்கிறது போல அதின் கொழுப்பு முழுவதையும் எடுத்து கர்த்தருக்கு இடப்படும் தகன வழிகளைப் போல வலிபீடத்தின் மேல் ஆசாரியன் தகனிக்க வேண்டும் இவ்வண்ணமாய் அவன் செய்த பாவத்துக்கு ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும்